அன்பான ஜோதிட அபிமான்களே, பொதுவாக கைரேகைகளில் காணப்படும் மேடுகள் மிக முக்கியமானவை. அதாவது வாரத்தில் 7 நாட்கள் இருப்பது போல் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி என்று இருப்பது போல், அதேபோல் திங்கள், ஞாயிறு, திங்கள், புதன் மேடு, சூரிய மேடு, சனி மேடு, குருமேடு, மேல் செவ்வாய் மேடு, கீழ் செவ்வாய் மேடு, யுரானஸு, சந்திரன், நெப்டியூன், இந்த மேடுகளை நீங்கள் கவனமாக மனதில் பதிய கொண்டால் அந்த மேடுகள் சார்ந்த பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். பொறுமையாக பாருங்கள். இதை கற்றுக்கொண்டால் தான் நம்முடைய மேடுகள் சார்ந்த பல உண்மைகளை நமக்கு தெளி தெளிவாக சொல்ல முடியும். ஆகவே இந்த 7 மண் மேடுகளும் எங்கெங்கே இருக்கிறது என்பதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.